வாழ்க்கை சில நேரங்களில் நமக்கு சாதகமாக இருப்பதில்லை இல்லையா? நீங்கள் சுமக்கிற குடும்ப பாரங்கள், தீராத கடன் பிரச்சனை அல்லது யாராலும் குணப்படுத்த முடியாத ஒரு தீராத நோய், இவை எல்லாமே உங்கள் மனசை அழுத்துற ஒரு பாரமான சிலுவையாக தான் உங்களுக்கு தெரியும். அன்புமிக்க கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே, இன்று தவகாலத்தின் இரண்டாம் நாள். நேற்று நம் பாவங்களை எரித்து சாம்பலாக்கினோம். இன்று அந்த சாம்பலிலிருந்து எழுந்து நம்முடைய சிலுவையை தோளில் சுமக்கப் போகின்றோம். இயேசு சொன்னார், உன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்று அப்படின்னு. இன்று உங்கள் தோளில் இருக்கும் பாரம் உங்களை தரமட்டமாக்க அல்ல, உங்களை மோட்சத்திற்கு வழிநடத்தவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த பத்து நிமிடங்கள் உங்கள் பாரங்களை இயேசு கிறிஸ்துவின் பாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். உங்கள் கண்ணீர் மறையப் போகிறது, பலன் கிடைக்கப் போகிறது. நீங்கள் அதற்கு தயாரா இருக்கிறீர்களா? இன்று தவக்காலத்தின் இரண்டாம் நாள் ஜபத்திற்கு உங்களை அன்புடன் என்னுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன். சிலுவை என்பது அவமானமா அல்லது ஆசீர்வாதமா? அக்காலத்து வழக்குப்படி சிலுவை என்பது ஒரு கொடூரமான தண்டனை, ஒரு குற்றவாளிக்கு கொடுக்கப்படும் மிகப்பெரிய அவமானம். ஆனால் இயேசு அந்த சிலுவையை சுமந்த போது அது இரட்சிப்பின் அடையாளமாக மாறியது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுமக்கும் சிலுவை எது? மற்றவர்கள் உங்களை பற்றி பேசும் அவதூறுகளா? நீங்கள் செய்யாத தவறுக்காக நீங்கள் அனுபவிக்கும் தண்டனையா? அல்லது உங்கள் அன்புக்குரியவர்களின் பிரிவா? இந்த உலகம் இதை பார்த்து உங்களை பலவீனமானவர் என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ சுமக்கும் இந்த சிலுவைதான் உனக்கான கிரீடத்தை உருவாக்கப் போகிறது என்று. சிலுவை இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை அர்த்தமற்றது. வேதத்திலிருந்து இன்றைய தியான பகுதியை வாசிக்கலாம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை தினம்தோறும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல மூணு நிலைகள் உள்ளன. ஒன்று, தன்னைத்தான் வெறுத்தல். அப்படின்னா நம் சுய ஆசைகளை ஆண்டவருக்கு பின்னால் தள்ளுவது. இரண்டாவது, தினம்தோறும் சுமத்தல். அதாவது இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் பொறுமையோடு இருப்பது. மூணாவது, பின்பற்றுதல். இயேசு எப்படி சிலுவையை சுமந்தாரோ அதே அமைதியோடு நாமும் நடப்பது.
இயேசுவை ரோம போர் வீரர்கள் அடித்தார்கள், கேலி செய்தார்கள், முகத்தில் துப்பினார்கள். ஆனால் அவர் பதிலுக்கு யாரையும் சபிக்கவில்லை. அதுதான் சிலுவையை சுமக்கும் அழகு. உங்களை சுற்றியிருப்பவர்கள் உங்களுக்கு துன்பம் தரும்போது நீங்கள் அமைதியாக இருப்பதே நீங்கள் சுமக்கும் சிலுவை. இப்போது ஒரு நிமிடம் கண்களை மூடுங்கள். இயேசு கல்வாரி மலைக்கு செல்லும் அந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். அவர் தோளில் இருந்த சிலுவை பல கிலோ எடை கொண்டது. அவர் தாகத்தால் தவித்தார். உடலெங்கும் இரத்த காயங்கள். அப்போதும் அவர் நினைத்தது நம்மளை பற்றிதான். என் அன்பார்ந்த பிள்ளைகளே, எனக்காக இந்த சிறு பாரத்தை சுமக்க மாட்டாயா என்று அவர் கேட்கிறார். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை, உங்கள் கணவன் அல்லது மனைவியால் வரும் கஷ்டத்தை ஆண்டவருக்காக பொறுத்து கொள்ளுங்கள். அந்த பொறுமைதான் இன்று நீங்கள் சுமக்கும் சிலுவை. வாருங்கள், இப்போது நம்மையே ஒரு காணிக்கையாக கர்த்தரின் பலிபீடத்தில் வைப்போம். உங்கள் கண்களை மூடி ஒரு மனதோடு இந்த ஜெபத்தில் இணையுங்கள். அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த தவக்காலத்தின் இரண்டாம் நாளின் இந்த காணொளியின் வழியாக உம்மை தேடி வந்திருக்கும் ஒவ்வொரு ஆத்துமாவிற்காகவும் நான் மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, இதோ உம்முடைய பிள்ளைகள் தங்கள் தோளில் இருக்கும் பாரமான சிலுவைகளோடு அமர்ந்திருக்கிறார்கள். கர்த்தாவே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. அந்த வாக்கு தத்தத்தின்படி இன்று ஒவ்வொரு இதயங்களிலும் உம்முடைய தெய்வீக அமைதி இறங்கட்டும். யாரெல்லாம் என் குடும்ப பாரத்தை என்னால் சுமக்க முடியவில்லை என்று கதறுகிறார்களோ அவர்களுக்கு நீர் பலன் தாரும். பல வருடங்களாக ஒரு தீராத நோய் சிலுவையாக சுமந்து கொண்டிருக்கும் பிள்ளைகளை உம்முடைய தழும்புகளால் இன்று சுகமாக்கும். ஆண்டவரே, சிலுவை பாதையில் நீர் கீழே விழுந்தபோது ஒரு சீமோன் வந்து உமக்கு உதவினான். அதுபோல இன்று தனிமையில் வாடுகிறேன், எனக்கு உதவ யாரும் இல்லை என்று கலங்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஒரு சகாயராக இறங்கி வாரும். அவர்கள் பாரத்தை பகிர்ந்து கொள்ளும் ஒரு நல்ல உறவை அவர்களுக்கு தாரும்.
தவறான பழக்க வழக்கங்கள் என்கின்ற சிலுவையை சுமப்பவர்கள் இன்று அந்த பாவ கட்டுகளிலிருந்து விடுபடட்டும். மற்றவர்களின் அவமான பேச்சுக்களால் மனம் உடைந்திருப்பவர்களுக்கு நீர் ஒரு கேடகமாய் இருந்து அவர்களை பாதுகாக்கும். மண்ணாய் இருக்கின்றோம் என்பதை நாங்கள் மறக்கவில்லை. ஆனால் அந்த மண்ணுக்கு உயிர் கொடுத்தவர் நீர் அல்லவா? இந்த பத்து நிமிட தியானத்தில் எங்களோடு பேசினதற்கு நன்றி. எங்களுடைய சிலுவை எங்களுக்கு ஒரு தண்டனை அல்ல, அது எங்களை உமக்கு நெருக்கமாக கொண்டு வரும் ஒரு ஏணி என்பதை நாங்கள் இன்று உணர்ந்து கொண்டோம். இறுதி வரை உம்மை பற்றி கொள்ள பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவருடைய கரம் இன்று உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கின்றேன். அன்பான கிறிஸ்தவர்களே, இந்த பத்து நிமிடங்கள் நீங்கள் வீணாக செலவிடவில்லை. நீங்கள் சிந்திய கண்ணீருக்கும் நீங்கள் ஏற்றெடுத்த ஒவ்வொரு பெருமூச்சுக்கும் பரலோகத்தில் ஒரு பதில் உண்டு. உங்கள் தோளில் இருக்கும் சிலுவை பாரமாக தெரிந்தால் நிமிர்ந்து கல்வாரி மலையை பாருங்கள். அங்கே உங்களுக்கு ஒரு இரட்சகர் காத்து கொண்டிருக்கிறார். இன்று நீங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளை உங்கள் இதயத்தில் ஆழமாக பதிய வையுங்கள். இன்று முழுவதும் ஆண்டவரே, என் சிலுவையை சுமக்க எனக்கு பலன் தாரும் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களையும் இந்த ஆசீர்வாதத்தில் பங்கு பெறச் செய்யுங்கள். இந்த பத்து நிமிடங்கள் எப்படி கடந்தது என்றே தெரியவில்லை அல்லவா? ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கும் போது காலங்கள் கரைந்து போகும், கவலைகளும் மறந்து போகும். இந்த வீடியோவை முடித்துவிட்டு நீங்கள் உங்கள் அன்றாட வேலைக்கு செல்லும்போது ஒரு காரியத்தை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தனியாளாக உங்கள் சிலுவையை சுமக்கவில்லை. நீங்கள் தள்ளாடும் போது உங்களை தாங்கவும், நீங்கள் அழுகும்போது உங்கள் கண்ணீரை துடைக்கவும் உங்கள் அருகிலேயே இயேசு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இன்று உங்கள் இதயத்தில் ஒரு பெரிய நிம்மதி பிறந்திருப்பதை உங்களால் உணர முடிகிறதா? அந்த சமாதானத்தை அப்படியே பிடித்து கொள்ளுங்கள். உலகம் தரும் சமாதானம் அல்ல, இது பரலோகம் தரும் இளைப்பாறுதல். இந்த தவக்காலத்தின் இரண்டாம் நாள் தியானம் உங்கள் ஆத்மாவிற்கு ஒரு மருந்தாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளேயே முடங்கிவிடக் கூடாது. இன்று நீங்கள் யாருக்காவது ஒரு ஆறுதல் சொல்லுங்கள் அல்லது பாரத்தோடு இருக்கும் ஒருவருக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும்போது கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் உயர்த்துவார். நாளை தவக்காலத்தின் மூன்றாம் நாள் தியானத்தில் நாம் அனைவரும் மீண்டும் ஒருமனப்பட போகின்றோம். அதுவரை சிலுவையை சுமந்த கர்த்தரின் கரம் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தட்டும். உங்கள் வீடும் உங்கள் உள்ளமும் கர்த்தருடைய வெளிச்சத்தால் நிறையட்டும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், விடியல் வெகு தொலைவில் இல்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யவும். இது போன்ற ஜெப வீடியோக்களில் பங்கு பெறுவதற்கு உதவியாக இருக்கும். நாளை தவக்காலத்தின் மூன்றாம் நாள் ஜெபத்தில் பார்க்கலாம். Praise the Lord. Amen.